நீங்க பெருசா எழுதணும்னு சொல்றேன், ஆனா நீங்க எடுத்த உடனே எழுதியிருக்காரு, இருந்தாலும் கதை வந்து பளபளன்னு போகிறது. எதுக்கு பளபளன்னு போனாங்கன்னா பளபளன்னு போனாங்க, அவன் எடுத்தது அவ்வளோ. முடிஞ்சா பாரு, இல்லைன்னா போயிட்டே இரு. நான் சொல்ற கதை தான். நான் எப்ப அதை சொல்லுவேன், radharavi ஆக்ட் பண்ணி நல்லா ஆக்ட் பண்ணல, நான் நடிச்சேன்ல, ரிலீஸ் ஆயிடுச்சு இல்லை, விட்டுட்டு போ, என்ன பார்க்காத, அடுத்ததை பாரு. எதுக்கு சொல்றேன்னா, இப்போதான் ஒரே காம்பவுண்டில் 7-8 தேட்டர் வர ஆரம்பிச்சிச்சு. இருக்கிற தேட்டர் பூரா இடிச்சிட்டான், அதெல்லாம் போயிடுச்சு. நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் அது போயிடுச்சு. நான் தெரியாதனமா கேட்டேன், வெலிங்டன் இருக்கான்னு கேட்டேன். ஏன்னா வெலிங்டன்ல ஒரு சின்ன கதை இருக்கு, அதுக்காக கேட்டேன். இன்னொன்று அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்க. நம்ம எந்த உலகத்துல இருக்கிறோம்? வெலிங்டன் இடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க. ஆக உங்களுக்கு சொல்றேன், தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச். ஏன்னா சினிமா எடுக்கிறது ரொம்ப சுலபம், நடிக்கிறது ரொம்ப ஈஸி, எல்லாம் ஈஸி. ரிலீஸ் பண்றது காலியாக, ரிலீஸ் பண்றது மட்டும்தான் கஷ்டம். அந்த ரிலீஸ் பண்றது தான் ஈஸியா இருக்கணும், பட் அது மட்டும்தான் கஷ்டம். ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமா நடிக்கிறதுன்னு சொன்னேன். ஆனா இப்ப ரிலீஸ் பண்றதுக்கு டெடிக்கேஷன் வேணும். You must be dedicated. இந்த தேட்டர்ல இருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான், நம்ம படத்தை கொண்டாங்க. இப்படியேதான் அந்த பேப்பரை பார்க்கணும். கரெக்ட்னா 3 நாளைக்கு ஒரு படம். நான் ஒரு படம் நடித்தேன், பேர் சொல்லக்கூடாது, நீங்கள் ஈஸிங்க, ரொம்ப போதுங்க நம்ம படம். வெற்றிகரமான 3வது நாள் 25வது நாள், 50வது நாள், 100வது நாள்ல போய் வெற்றிகரமான 3வது நாள், 3வது நாள்ல வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு. அது ஒரு விதத்துல நல்லதுதான். நமக்கு வந்து பக்கு பக்கு பக்குன்னு இல்லாம 3வது நாளை பார்த்துட்டோம்னா மூடிடுச்சு, சக்சஸ் ஆயிடுச்சுடா படம், எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு. ஏன்னா தயவு செய்து நீங்கள் நம்ம தமிழர்கள் கேட்குறோம், கேட்டு இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை. இப்ப நல்லது செஞ்சுதான் கேட்குறேன். ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படங்கள்னு சொன்னாங்க. சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுது. ஒரு பருத்தி கோட்டை புண்ணாக்கா தவிர thambidurai கேட்குறேன், நான் நடிகனா இருந்திருந்தா என்கிட்ட நான் பருத்தி கோட்டை புண்ணாக்கா கொடுக்குறேன், பணம் கொடுக்குறேன், இந்த படம் ஓடணும், ஓடினாதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அவார்டு வாங்கின ஆளுங்கெல்லாம் பார்த்தேன், பட் ஓடணும். ஓடுறதுக்கு ஒரு 10 நாளாவது ஓடணும் இப்ப இருக்கிற நிலவரத்துக்கு. ஏன்னா 200 தேட்டர் ரிலீஸ் பண்றீங்க, அதனால ஒரு 100 நாள் 50 நாள் ஓடணும், 10 நாள் ஓடணும் இல்லையா?